வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற இன்றே கடைசி நாள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கெடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் யாராவது இந்தியாவில் தங்கியிருந்தா அவங்களுக்கு 3 வருட சிறை தண்டனை, 3 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. மெடிக்கல் விசால வந்திருந்தாலும் சரி, அவங்க தங்கி இருந்தாலும் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் கட் அண்ட் ரைட்டா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இது முதல் டாபிக். வெளியான அதிரடி ரிப்போர்ட் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். இந்தியா பாகிஸ்தான் இடையே இஷ்யூ போய்க்கு இருக்கா. இந்த நேரத்தில் நம்ம இந்தியா மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தில் சைன் போட்டிருக்காங்க. 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் 26 புதிய ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்தியா பிரான்ஸ் இடையே ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. டாலர் மதிப்பில் சொல்லணும்னா 7.4 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் 26 புதிய போர் விமானங்கள். இப்போ 2025 ஆண்டுக்கான ஒரு கம்பாரிசன், இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு கம்பாரிசன். பாகிஸ்தானுடைய இராணுவ பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அது 7.6 பில்லியன் அமெரிக்க டாலர். ஒட்டுமொத்த பாகிஸ்தானுடைய இராணுவ பட்ஜெட்டே 2025 7.6 பில்லியன் அமெரிக்க டாலர், 64,000 கோடி ரூபா. நம்ம இந்தியா இப்போ ரஃபேல் போர் விமானங்களை மட்டும் கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய இராணுவ பட்ஜெட்டுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 63,000 கோடி ரூபாய்க்கு நம்ம ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறோம். பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த ராணுவ பட்ஜெட்டே 64,000 கோடி தான். நம்ம இந்தியாவுடைய ராணுவ பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? 6.6 லட்சம் கோடி. அப்போ பாகிஸ்தானுடைய ராணுவ பட்ஜெட்டை விட 10 மடங்கு அதிகம் நம்ம இந்தியாவுடைய ராணுவ பட்ஜெட்டு. ஸோ இப்போ இதுக்கு தான் பாகிஸ்தான் வந்து கதறிக்கு இருக்காங்க. மூணாவது டாபிக் சோகத்தில் திமுக அப்படிங்கிறது தேர்ட் டாபிக். செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படலை. ஏன்னா அதுக்கு முன்கூட்டியே அவர் அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன்னா கோர்ட்டு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் பதவி வேணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு கோர்ட்டு வந்து செக் வச்சிருந்தாங்க. இதன் காரணமாக வேற வழி இல்லாமல் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. சுப்ரீம் கோர்ட்ல இடி மிக முக்கியமான வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இப்படிதான் அமைச்சர் பதவியை முன்னாடி ஜெயிலில் இருக்கும் போது ராஜினாமா பண்ணாரு, அதை நம்பி நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க. ஜாமீன் கொடுத்த 2 நாள்லயே அவர் மறுபடியும் அமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதே தப்ப மறுபடியும் அவர் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கோர்ட் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு இடி மிக முக்கியமான வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் அமைச்சராக கூடாது அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. பதறி போய் செந்தில் பாலாஜியுடைய தரப்பு என்ன வாதம் பண்ணியிருக்காங்கன்னா, எனது வழக்கு விசாரணை முடிகிற வரைக்குமா, இந்த வழக்கு விசாரணை 15 வருஷம் கூட வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம், அது வரைக்கும் எந்த ஒரு அமைச்சர் பதவியிலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்களா, இது எப்படி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இடி கட் அண்ட் ரைட்டா நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாலும் செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆகக்கூடாது, இதை கோர்ட்டு உறுதிப்படுத்தணும் அப்படின்னு இடி ஒரு வாதத்தை முன்வைக்க, நீதிமன்றமும் சரி ஓகே, மறுபடியும் அமைச்சராக அவர் பதவியேற்றா நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகலாம் அப்படின்னு இடி கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ இதிலிருந்து இப்போதைக்கு செந்தில் பாலாஜினால மறுபடியும் அமைச்சராக முடியாது, வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இப்போ இதன் காரணமாக உச்சகட்ட சோகத்தில் திமுக இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் முடக்கப்பட்ட 4 PM news channel அப்படிங்கிறது நாலாவது டாபிக். 4 PM அப்படிங்கிற நியூஸ் நெட்வொர்க்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியுமா இருக்காங்க இந்த சேனலுக்கு? 7.3 மில்லியன், 73 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. பாஜகவினர் இந்த 4 PM அப்படிங்கிற நியூஸ் நெட்வொர்க்கு ப்ரோ பாகிஸ்தான் சேனலாக செயல்படுது. இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்கள் தான் தொடர்ந்து இந்த நியூஸ் சேனல் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சேனல் மீது ஆக்ஷன் எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் பாஜகவினர் பதிவுகள் போட்டிருக்காங்க. இதன் எதிரொலியாக இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக இந்தியாவுடைய பாதுகாப்பு கருதி இந்த 4 PM news நெட்வொர்க்கை நாங்கள் வந்து பேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக இப்போ 4 PM அப்படிங்கிற நியூஸ் நெட்வொர்க்கு முடக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த செய்தியை ஷேர் பண்ணி தமிழக பாஜகவினர் தமிழக மீடியாக்களுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. தமிழக நியூஸ் சேனலே கவனிச்சுக்கோங்க, இங்கே உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவிட்டீங்க, ஏதாவது ஒரு செய்தி போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலும் இப்படி தான் முடக்கப்படும் அப்படின்னு பாஜகவினர் எச்சரிக்கை விடுறதை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.